வணக்கம் நண்பர்களே! இந்தியா, பங்களாதேஷ் இந்த இரண்டு பெயர்களைச் சொல்லும்போதே நமக்குள் ஒரு நெருக்கம், ஒரு உறவு, ஒரு நினைவின் துளி தோன்றுகிறது. அருகில் உள்ள நாடு, ஒரே வரலாறு, ஒரே கலாச்சார வேர்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றில் பங்களாதேஷ் சுதந்திரம் பெற்றபோது அந்த நாடு உருவாக இந்தியா செய்த உதவி யாராலும் மறக்க முடியாதது. இன்றைய நம் தலைப்பு இந்தியா மற்றும் பங்களாதேஷ் இடையிலான எல்லை, வணிகம் மற்றும் அரசியல் தடைகள், சீனாவின் தலையீடும் அதில் மறைந்திருக்கும் ஆபத்தும். இந்த உறவில் பிளவு ஏன் ஏற்பட்டது? இந்த பிளவால் பங்களாதேஷ் எத்தனை வலிகளை சந்திக்கிறது? மிக முக்கியமாக, இந்தச் சூழ்நிலையை பயன்படுத்தி சீனா என்ன செய்கிறது? இந்தியா பங்களாதேஷ் உறவு என்பது வெறும் எல்லை அண்டை நாடுகளுக்கான உறவு அல்ல. இது இரு இதயங்களுக்குள்ள உறவு. ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான லாரிகள், ரயில்கள், வணிகச் சரக்குகள் இந்த எல்லையை தாண்டிச் செல்கின்றன. ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள், குடும்பங்கள், வர்த்தகர்கள் இந்த இரு நாடுகளுக்குள் இணைந்த வாழ்க்கை வாழ்கிறார்கள். ஆனால் கடந்த இரண்டு வருடங்களில் இந்த உறவில் ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. மூன்று முக்கிய காரணங்கள். முதலாவது, வணிகத் தடைகள். இந்தியா எடுத்த பாதுகாப்பு நடவடிக்கைகள். இரண்டாவது, இணைப்புத் தடைகள். போக்குவரத்து, ரயில், நீர்வழித் திட்டங்கள் மந்தமாகி நிறுத்தம். மூன்றாவது, அரசியல் மற்றும் பாரம்பரிய சிக்கல்கள். நீர் பகிர்வு, எல்லை வன்முறைகள், அரசியல் மாற்றங்கள். இந்த மூன்றும் சேர்ந்து இன்று உறவின் வேரை உடைக்கின்றன. ஒரு காலத்தில் சகோதர நாடு என்று அழைக்கப்பட்ட பங்களாதேஷ் இன்று வணிகத்திலும் அரசியலிலும் இந்தியாவை எதிர்கொள்கிறது. ஏன் இப்படி? எங்கோ நம்பிக்கை சிதைந்திருக்கிறது. முதலில் ஆரம்பித்தது வணிகப் போர் என்று சொல்லலாம். பங்களாதேஷின் பொருளாதாரம் பெரும்பாலும் ஆயத்த ஆடைத்துறையையே நம்புகிறது. இந்த துறையிலிருந்து ஆண்டுதோறும் நாற்பது பில்லியன் டாலர் வருமானம் வருகிறது. ஆனால் இந்தியா சமீபத்தில் கடுமையான முடிவுகள் எடுத்தது. நிலவழி இறக்குமதி நிறுத்தம். இந்தியா சில முக்கிய நிலவழி இறக்குமதி நிறுத்தம் வழிகள் மூலமாக பங்களாதேஷ் தயாரிப்புகள் நுழைவதை தடை செய்தது. டிரான்ஸ்ஷிப்மெண்ட் வசதி நீக்கம். பங்களாதேஷ் தனது பொருட்களை இந்திய நிலத்தின் வழியாக நேபாளம், பூட்டான் போன்ற நாடுகளுக்கு அனுப்பும் வழி முடக்கப்பட்டது. புதிய கட்டுப்பாடுகள். நாற்பத்தி இரண்டு சதவீதம் பங்களாதேஷ் தயாரிப்புகள், துணி, சணல், லெதர் பொருட்கள் இவை நிலவழியாக வரக்கூடாது, கடற்போர்ட் வழியாக மட்டும் வரவேண்டும் என்று இந்தியா விதிமுறை செய்தது. இவை வெறும் வணிகத் தடை அல்ல. இது பங்களாதேஷின் முதுகெலும்பான தொழில்துறையின் மீது விழுந்த பெரிய அடியாக இருந்தது. பங்களாதேஷ் தொழிலாளர்கள் வேலை இழந்தனர். சில இடங்களில் தொழிற்சாலைகள் மூடப்பட்டன. அந்த நாட்டின் நாணயம் மதிப்பிழந்தது. மற்றொரு பக்கம், இந்தியாவில் சிலர் இதை தன்னைத்தான் காத்துக்கொள்ளும் முடிவு எனக் கூறினாலும் பங்களாதேஷ் இதை துரோகம் எனக் கண்டது. நம்மை உருவாக்கிய நாடே இன்று நம்மை தடுத்து நிறுத்துகிறது.
இதுதான் பங்களாதேஷ் ஊடகங்களில் எழுந்த குரல். இந்த வலி அவர்களுக்கு பொருளாதார வலியாக மட்டுமல்ல, மனவலியாகவும் இருந்தது. இந்த வலிக்கு பின் பங்களாதேஷ் எடுத்த சில முடிவுகள் இந்தியாவை அதிர்ச்சி அடையச் செய்தது. இந்தியாவிலிருந்து வரும் சில உற்பத்திப் பொருட்களுக்கு பங்களாதேஷ் கூட இறக்குமதி வரி உயர்த்தியது. சில இந்திய தயாரிப்புகள், பிளாஸ்டிக், இரசாயனப் பொருட்கள் பங்களாதேஷில் தடை செய்யப்பட்டன. இந்திய பொருட்கள் குவாலிட்டி ரிஸ்க் என்று கூறி சுங்கத்தில் தாமதப்படுத்தப்பட்டன. இது வெறும் வணிகத் தடை அல்ல, இது ஒரு எதிர்வினை. நீ தடை போடுகிறாய், நானும் போடுகிறேன் என்ற நிலைக்கு உறவு தள்ளப்பட்டது. இதில்தான் ஆபத்து இருக்கிறது. இந்தியா பங்களாதேஷ் உறவு தற்காலிக நம்பிக்கை நெருக்கடியில் அல்ல, இது ஒரு மனநிலை குறைபாட்டில் சிக்கிக் கொண்டது. ஒரு உறவு உடையும் போது அந்த வெற்றிடத்தை யாரோ நிரப்ப வருவார்கள். இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையிலான அந்த வெற்றிடத்தை இன்று நிரப்ப வருவது சீனா. பங்களாதேஷ் சீனாவிடம் மிகப்பெரிய அளவில் கடன்கள் எடுத்துள்ளது. சீனாவின் பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ் திட்டத்தின் கீழ் Padma Bridge, Bangabandhu Industrial City, Chittagong Port விரிவாக்கம் இவையெல்லாம் சீனாவின் நிதியுதவியுடன் கட்டப்படுகிறது. இந்தியாவுக்கு இது ஒரு எச்சரிக்கை மணி. ஏனெனில் இந்த சேம் பேட்டர்ன் நாம் முன்னர் இலங்கையிலும் பார்த்தோம். முதலில் முதலீடு, பின் கடன், பின் கட்டுப்பாடு. சீனாவின் நோக்கம் தெளிவாக இருக்கிறது. பங்களாதேஷை தன் பொருளாதார வலையில் பிடித்து இந்தியாவை தெற்கிலும் கிழக்கிலும் சுற்றி வளைக்க வேண்டும். பங்களாதேஷ் அரசு தற்போது சீனாவிடம் நெருங்குவதற்கான பல ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளது. சீனா பங்களாதேஷின் தொன்னூற்று எட்டு சதவீதம் தயாரிப்புகளுக்கு வரியில்லா சலுகை அளித்துள்ளது. இந்தியா ஒரு பக்கம் தனது சந்தையை மூடுகிறது, மற்றொரு பக்கம் சீனா தனது கதவை திறக்கிறது. இதனால் பங்களாதேஷ் எந்த வழியை தேர்ந்தெடுக்கும்? இது கேள்வி இல்லை, இது எதிர்காலத்தின் பரிசோதனை. நண்பர்களே, இந்தியா பங்களாதேஷ் உறவு என்பது ஒரு வணிகக் கதை அல்ல, இது ஒரு மனித உறவு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் இந்திய வீரர்கள் பங்களாதேஷுக்காக உயிர் தியாகம் செய்தனர். இப்போது அரசியல் சிக்கலால் தளரக்கூடாது. இந்த சூழ்நிலையில் இந்தியா என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? பங்களாதேஷ் சீனாவிடம் சாய்வதைத் தடுக்க நம் கொள்கை எப்படி இருக்க வேண்டும்? கீழே உங்கள் கருத்தை பதிவிடுங்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு முக்கியமான தகவலுடன் சந்திப்போம்.